வாங்கியாச்சு. இந்த தோரணத்துக்கு செவ்வந்தி பூ வச்சு நான் வந்து பண்ண போகிறேன். என் கூட சேர்ந்து கருவாவும் ஹெல்ப் பண்ண போகிறேன். வாங்க, ரெடி பண்ணியாச்சு தோரணம். நானே ரெடி பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகா இருக்குல்ல?
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
மாமரத்து இலை, மா இலை கொண்டு வந்திருக்காரு கருவா. Thank you. என்னதுங்க?
இலையை தோட்டத்தில்.
ஏன்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு என்ன நாள்?
போகி பண்டிகை.
ரெண்டாவது காப்பு வந்து இன்றைக்கி தான் கட்டுவாங்க. காப்பு கட்டுறதுக்கு நம்ம வீட்டில் எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. வீட்டை நல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோஸ்லாம் கழுவி விட்டு பாய்ப்பொருவெல்லாம் அலசி போட்டு எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து போகி பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறோம். ரெண்டாவது காப்பு கட்ட போகிறோம். அதை பற்றின vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காப்பு கட்டுற நாள் அன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத தான் vlog-ஆ மேக் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து டவுனுக்குள்ளே வந்து கிளம்பிட்டோம். திண்டுக்கல். எதுக்குங்க?
எதுக்குன்னா இன்றைக்கி வந்து போகி பண்டிகை இல்லை, அதனால் பழைய துணிலாம் எரிக்கலாம். ஆனால் நாங்கள் எரிக்க வேணாம் அப்படிங்கிறதுனால அது என்னது திண்டுக்கல்ல இருக்கு
திண்டுக்கல்ல இருக்க ஏதோ ஒரு பெட்டகம்னு இருக்கு, அன்பு பெட்டகம்.
அன்பு பெட்டகம். அன்பு பெட்டகத்தில் போய் நம்மள்ட்ட இருக்க பழைய பழைய துணியெல்லாம் அங்கே வச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பழைய துணியெல்லாம் எடுத்துகிட்டு திண்டுக்கலுக்கு கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. பழைய துணியை கொண்டு போய் எரிக்காமல் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு பூ இதெல்லாம் வாங்கிட்டு காப்பு கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க, போகலாம். இப்போ ஃபுல்லாகவே துணி தான் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணதான், ஆனால் கிளியாத துணி. ஏங்க நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா கிளியாத துணியாக வைங்க. போலாமா? என்னங்கடி ரியானுக்குட்டி, என் நாத்தனார் பையன் வந்து எங்கள் அண்ணி வந்து மரவடிக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கொடுங்க அண்ணி, நானும் மரவடிக்கு தான் வரணும், டவுனுக்குள்ளே போயிட்டு ரியானை தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். ஒரே குசியில வரேன் வண்டியில போறோம்னு. ரியானுமா, ரியானு குட்டி யாரு? என் தங்க பிள்ளை வரும்.
போலாமாடி சிரிப்பழகி. நம்ம வந்து கதம்பம் வாங்கிட்டு செவந்தி பூ வாங்கிட்டு காப்பு கட்டுறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
என்ன
மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம்.
அப்படிலாம் அடிக்க கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
சின்ன வயசுல இருந்து அந்த மாதிரி விளாண்டுருக்கீங்களான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சரியில்லைம்பாங்க.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா காப்பு வந்து கட்டியாச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து தோரணம் வந்து போட்டிருப்பேன், ஆரஞ்சு கலரும் எல்லோ கலரும். ஆனால் இது வந்து இன்னைக்கு நம்ம காப்பு கட்டிருக்கனால கழட்டிட்டேன். ரெண்டாவது மா இலையில சிவந்தி பூ வச்சு நானாக ஃபஸ்ட் டைம் தோரணம் வந்து ஜோடிக்க போகிறேன். ஏன்னா நான் அது வீடியோ பார்த்தேன், சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கியாச்சு. போகலாம்.
வண்டி இருக்கு, சம்பளம் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல.
நம்ம பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே போயிருந்தோம்ல, அப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா, நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா காப்பு வந்து கட்டியாச்சு. கருவா பார்த்தீங்கன்னா அந்த மா இலை வந்து பறிச்சுட்டு வந்தார். நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. டவுனுக்குள்ளே போயிருந்தப்ப நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். பெருசாலாம் ரொம்ப வாங்கலை. ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, திராட்சை பழம், வாழைப்பழம் இவ்வளோதான் நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பூ பார்த்தீங்கன்னா ஒரு முழம் பார்த்தீங்கன்னா 70 ரூபா. இந்த நான் கதம்பம் வாங்கின இடத்துல இதே கரெக்டானா 150 ரூபான்னு சொன்னாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஒருத்தவங்களுக்கு 50 ரூபாய்க்கு கொடுத்துருச்சு. அந்த பொண்ணுக்கு அவ்வளோக்கா விவரம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஏங்க அதுக்கு உங்கள் அம்மா அங்கனுக்குள்ள அத்தனை பேர் இருக்காங்க, போட்டு மண்டையில் அடிக்கிறாங்க, எல்லாத்துக்கு முன்னாடி சத்தம் போட்டு சத்தம் போட்டாங்க. அதனால சங்கடமாயிடுச்சு அங்கனுக்குள்ள. அதனால கதம்பம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நான் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா வாங்கினேன். இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒரு முழம் 70 ரூபா. இதுலேயே மறிக்கொழுந்து வச்சு கட்டினது. இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு மறிக்கொழுந்து வச்சு பூ வாங்கி தலையில் வச்சு. அதனால தான் சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த பூ பார்த்தீங்கன்னா 130 ரூபா. ஒரு ரோஸ் 20 ரூபான்னு ஒன்று கொடுங்கன்னு தொட்டு தான் பார்த்தீங்கன்னா, எடுக்காதீங்க எடுக்காதீங்க, 30 ரூபா 30 ரூபானா வாங்க, இல்லைன்னா வாங்காதீங்க அப்படின்ட்டாங்க. கதம்பம் பார்த்தீங்கன்னா 5 முழம் 100 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஒரு முழம் 20 ரூபா. அதுக்கு அடுத்தது இந்த பூ செவந்தி பூ. ஏன்னா நாளைக்கு சந்தை, நாளைக்கே நம்ம வந்து வாங்கியிருந்துருக்கலாம். ஆனால் காலையில் தானே பொங்கலே நம்ம வந்து வைக்க போகிறோம். அதனால இப்பயே நம்ம தோரணம் வந்து நானாக ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா நான் யூடியூப்பில் பார்த்தேன், அந்த தோரணம் வந்து நல்லா இருந்துச்சு. அதனால் சரி பண்ணலாம், நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செவந்தி பூ எப்பயுமே நான் வாசப்படியில் வந்து வைப்பேன். நம்மளோட வீடியோஸ் ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த தோரணத்துக்கு செவந்தி பூ வச்சு நான் வந்து பண்ண போகிறேன். என் கூட சேர்ந்து கருவாவும் ஹெல்ப் பண்ண போகிறேன். வாங்க.
ஒரே மாதிரி இருக்க இலையை, அதாவது ஒரே சைஸில் இருக்க இலையை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளா நம்மளோட வீட்டுக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணும்போது நம்மளுக்கு அதில் ஒரு தனி சந்தோஷம். ஏங்க நாங்கள் இத்தனை வருஷத்தில் கரும்பு காசு கொடுத்து வாங்கினதே இல்லை. முதல் தடவை நாங்கள் வந்து கரும்பு காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். என்ன ரீசன் அப்படின்னா, கருவா வந்து வண்டிக்கு போகிறாருல, அதனால் கருவா வண்டி வாடகைக்கு போகிறவங்களே அந்த தோட்டத்துக்காரங்களே கொடுத்துருவாங்க. ஏங்க இந்த தடவை தான் கருவா வந்து முதையாக கரும்பு வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. சொல்லிக்கிட்டே தான் வாங்கிட்டு வந்தார். மா இலை இருக்குல்ல, இதை வந்து எப்படி நான் டிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மா இலையோட இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் என்னங்க?
தெரில மீனா.
இந்த மா இலையோட இதை வந்து இப்படி மடக்கி இந்த பூவை வந்து இங்கனக்குள்ளே வச்சு இங்கிட்டு இருந்து தைக்க போகிறேன். 1 2 3 4 5 6 7 8, இங்கே 3 இருக்குது. வருமா? முதல்ல 11 வரும்லங்க. முதல் முறையாக நான் இப்படி பண்ணுறேன். இதுக்கு சந்தன குங்குமம் வச்சு தோரணம் வந்து கட்டி விட்ருவேங்க. என்னங்க, சந்தன குங்குமம் இல்லை, மஞ்சள் குங்குமம், சாரி,
அப்படியே இந்த விரல் எடுத்து வை மீனா.
குங்குமம் வைக்கணும்.
ஏன் இப்போ வச்சாதான் ஒட்டும், இல்லைன்னா அப்புறம் காஞ்சிடும்.
ஈரமாக ஈரமாக தாங்க இருக்குது.
ம் மணி பார்த்தீங்கன்னா 12 மணி.
கதை விட்றாரு ஃப்ரெண்ட்ஸ். 9, 8:45 ஆகுது.
என்னை தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணியிருக்கேன் அவளை.
ராபர்ட்டு, நான் வேலை செஞ்சு நீ தூங்கலாமா சொல்லு?
ரெண்டாவது மீனாக்கு நான் சும்மா இருந்தாலே பிடிக்காது.
எஸ்,
நான் அதாவது எதாவது ரீல்ஸ் பண்ணலாம், ரீல்ஸ் பார்த்தா கூட ஏதாவது ஒரு வேலையை பாரு அப்படிங்குவாள். தூங்குனா அதுக்கு மேலே பத்தரை காலி ஆயிரும். அப்புறம்
அது நானும் இல்லை, எல்லா வீட்லேயும் அப்படித்தான். பொண்ணுங்களோட இயற்கையான குணமே அதுதான்.
சந்தோஷமாக இருக்கக்கூடாது ஏன் மீனா?
அப்படிலாம் இல்லை ராபர்ட்டு, சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தேன்னா என்ன கல்யாணம் முடிச்சிருப்பியா ராபர்ட்டு?
அப்புறம் மீனா அப்படி தெரிஞ்சிருந்தா முடிச்சிருக்க மாட்டேன் மீனா.
சந்தோஷமா இருக்கணும்னு தானே ராபர்ட் கல்யாணம் முடிச்சேன்.
நான் இவ்வளோலாம் வரும்னு நினச்சிருந்தேன்னா.
குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சாவே ஒரு தனி அழகு தான். சொந்த வீடு கட்டிட்டேன்னு வச்சுக்க, இதை விட இன்னும் நல்லா பண்ணலாம். அழகழகாக டெக்கரேஷன் பண்ணுவேன் வீட்டை. இன்னைக்கு தான் வீட்டை தொடச்சி விட்டேன். எப்படி போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. அழகா இருக்குங்க. அம்மாடி. ரெடி பண்ணியாச்சு தோரணம். நானே ரெடி பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அழகா இருக்குல்ல? நல்லா இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்திருக்கு. காலையிலே பார்த்தீங்கன்னா அடுப்பு தொடச்சி விடும்போது இதையும் சேர்த்து இது பண்ணிட்டேன். அதனால் பொட்டு வச்சு விட்டு தூங்கலாம். வேலை முடிஞ்சு. விளக்கெல்லாம் விளக்கியாச்சு. எங்கள் வீடு எப்பயுமே இப்படி தான் இருக்கும். எங்களோட வீடியோஸை ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிச்சனில் எப்பயுமே இந்த பொட்டு வச்சுருப்பேன்.
வீடு கட்டும் போதெல்லாம் வைக்க தேவையில்ல, அவங்களுக்குள்ளே பெயிண்ட் அடித்து ஒரு பொட்டு வச்சு விட்ரு. என்ன ஏன் மீனா?
ஏங்க வைக்கணுங்க, மஞ்சள் குங்குமம் மாதிரி வரணும்.
அதுதான் மீனா.
மணியக்கா கோலம் போட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
மணியக்கா கோலம் போட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்கிற?
மணி என்னது இந்நேரத்துக்கு முடிச்சிட்ருக்காங்கல்ல, அதை வச்சு சொல்கிறேன்.
போதும் போதும், நல்லா சேர்த்து விட்டுரு. விளக்கெல்லாம் கழுவியாச்சு. இன்னும் சந்தனம் குங்குமம் வச்சா
காலையில்
காலையில் வைப்பியா? ஏன் உடனே வச்சிட வேண்டியதுதானே?
காலையில் வந்துருச்சு. இல்லை ஈரமாக இருக்கு.
கழுவியாச்சு. காலையிலலாம் வைப்பாங்களா? நான் காலையில் எத்தனை மணிக்கு என்னையும் சேர்த்து எழுப்ப நீ? ஏன் மீனா?
அக்கா, நான் கூட தெளிச்சு பண்ணலக்கா. நம்மளுக்கு பக்கத்து இருக்கிற அக்கா சாணி போட்டுருவாங்க வந்து. மணியக்கா போட்டு விடுவாங்க.
அவங்க தான் சாணி போட்டிருந்தாங்களா? ஆ.
ஆ ஆ.
சாணி இருந்துச்சுல மீனா, அது இவங்க போட்டதான்னு கேட்டேன்.
தண்ணி எடுக்கிறாருலங்க, எச்சு தண்ணி எடுக்கிறாருல,
ம், அவர் போட்டார்.
அந்த அண்ணன்ட்ட போட சொல்லியிருக்கு மணி அக்கா.
ம் ம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிலப்படிக்கு மஞ்சள்லாம் தடவி கோலம்லாம் போட்டாச்சு, குங்குமமும் வச்சாச்சு, மேலே தோரணையெல்லாம் கட்டியாச்சு, காப்பு கட்டியாச்சு, விளக்கெல்லாம் விளக்கி வச்சாச்சு, கிச்சனுக்கும் பொட்டெல்லாம் வச்சாச்சு, எல்லாமே ரெடி. காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வாசலுக்கு கோலம் போட்டுட்டு, ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் குளிக்கவே போக போகிறோம். ஏன்னா ரொம்ப லேட்டாயிரும் கோலம் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் காலையில் என்னென்ன நடக்குது அப்படின்றத அடுத்த ஒரு விலாகில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வீட்டில் காப்பு கட்டினது இது எல்லாம் இந்த விலாகில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. போகி பண்டிகை எங்களுக்கு இப்படி தான் போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த விலாக் பிடிச்சினா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். டாட்டா.